உங்க பேர் என்ன ப்ரோ?
என் பேர் ராம்குமார்.
எங்கேருந்து வரீங்க?
ஆ, புரசைவாக்கம். ஆமாம். ம்.
என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் சரிகமாவில் யூடியூப் மீடியா மேனேஜராக இருக்கேன். ஆமாம்.
எத்தனாவது முறையா புத்தக கண்காட்சி வரீங்க?
இது ஒரு ஃபோர்த் டைம், நாலாவது வருஷமாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆமாம். ம்.
நீங்க எதிர்பார்த்த புத்தகங்கள்லாம் கிடைச்சுதா?
ஆ, எல்லாமே கிடச்சிருக்கு. ஆனால் கொஞ்சம் ரேட் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக இருக்குது இந்த வாட்டி. அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
உள்ள ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு? வசதி, காற்றோட்டம், குடிநீர் எல்லாம் எப்படி?
குடிநீர்லாம் நல்லா இருக்குது. ஆனால் காத்தோட்டமாக இல்லை அந்தளவுக்கு, ரொம்ப புழுங்கலாக தான் இருக்குது. அதான் அது கொஞ்சம் இதாக இருந்தது எனக்கு.
கழிவறை எல்லாம் சுத்தமா?
கழிவறை வந்து சுத்தமாகவே இல்லை. அது மொதல் நாள் வந்து இது எப்படி இருந்ததோ அதே இதுதான். இன்னும் க்ளீனாக பண்ணல ஒரு வாட்டி கூட அவங்க. அந்த மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே.
வெளியில தின்பண்டங்கள்
அது வந்து நல்லா இருக்குது, ஆனால் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆ.
நீங்க ஏதாவது என்ன புக் எடுத்தீங்க?
நான் வாங்கின புக்ஸ் வந்து மோஸ்ட்லி இங்கிலீஷ் புக்ஸ் நிறையா வாங்கினேன். தமிழ்னு பார்த்தா வந்து நரனோட வேட்டை நாய்கள் வாங்கினேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு. அப்புறம் அவரோட சிறுகதைகள் கேசம்னு ஒரு இது, சாரீரம்னு ஒரு இது, அப்புறம் இன்னும் சிலது வாங்கியிருக்கேன். ஆமாம்.
நீங்க ரெகுலரா புக்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்களா?
ஆமாம், ரெகுலர் ரீடர் தான்.
மக்களுக்கு ஏதாவது ஒரு புத்தகத்தை பரிந்துரை பண்ணணும், சிறந்த புத்தகம்னா ஏதாவது ஒரு புத்தகம் என்ன சொல்லுங்க அந்த புத்தகத்துல ஒரு நாள்.
சிறந்த புத்தகம்னா ஆ இது கரண் கார்கியோட சட்டைக்காரி, அது நல்லாயிருக்கும். எப்படின்னு நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேருந்து நைன்டீன் எயிட்டிஸ் டூ தௌசண்ட் வரைக்கும் வந்து வடசென்னை ஏரியா எப்படி இருந்தது, இந்த சென்ட்ரல் சைடு எப்படி இருந்தது, அதெல்லாம் பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சூப்பராக சொல்லியிருப்பார். அப்புறம் அந்த பள்ளிக்கரணை இருக்குல்ல, அந்த இதை பற்றிலாம் கொஞ்சம் விஷுவலாக காட்டு சொல்லி ரைட்டிங் வந்து விஷுவலாக நமக்கு ஃபீல் ஆகிருக்கும் அந்த நாவலில்.
ஆ.
அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஏன்னா வந்து அப்போ இருந்த நேச்சரோட இது வந்து இப்போ இல்லை. இப்போ வந்து ரொம்ப நாஸ்தி பண்ண இப்போ ஃப்ளட்லாம் வந்து வந்து இல்லை, பள்ளிக்கரணை இல்லை, ஏரியை வந்து இது பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் அவர் அது இதில் எழுதியிருப்பார் நாவலில். அதை நீங்கள் படித்து பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும் அந்த நாவல்.